ஃப்ரெண்ட்ஸ், கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலை எண்ணெயில் மீன் குழம்பு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு எண்ணெயில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் குழம்பு எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக வைப்பேன், அதனால கொஞ்சம் தக்காளி கூட போடுறேன். நீங்கள் திட்டமாக வைக்கிறதா இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளி மூணு தக்காளி போட்டுக்கலாம். இந்த உப்பு மஞ்சள் வந்து நம்ம இப்போவே போட்டோம்னா இந்த வெங்காயம் தக்காளி நல்லா மைய குக் ஆகும். அதனால நம்ம இப்போவே உப்பு மஞ்சள் போட்டுக்கலாம். நான் புளியை ஊற வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், கரைச்சிக்கலாம். நான் புளியை கரைச்சி வச்சிட்டேன். அந்த கரைச்சி வச்ச புளி தண்ணியிலவே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மைய குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணி மிளகாத்தூள் கலந்த இந்த கிரேவியை வந்து இதில் ஊற்றிக்கலாம். எனக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஜல்லிக்கடண்டி வந்து மீன் குழம்பு யூஸ் பண்ணோம்னா நம்ம அந்த மீனை கிண்டும் போது எடுக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் அது உடையாம நல்லா ஃபினிஷிங்காக வரும். கரண்டி வச்சோம்னா கொல கொலன்னு ஆகிடும் மீன். ஃப்ரெண்ட், நான் சீலா மீன் வாங்கியிருக்கேன். இந்த தலையை போட்டு தான் குழம்பு வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மீன் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க, ஒரு மீன் மட்டும். கிரேவி ரெடி ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் போட்டுக்கலாம். இந்த மீன் மண்டை தான், நான் அந்த மீன் மண்டையே செப்பரேட் செப்பரேட்டாக கட் பண்ணியிருக்கேன். சிம்பிள் தான் இந்த குழம்பு ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவ வேண்டியதா.